om namah shivay. சிவனுடைய அன்பர்களே, நாம் அறுபத்தி மூணு நாயன்மாருடைய வரலாற்றை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் மெய்ப்பொருள் நாயனார் வாழ்க்கை வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். மெய்ப்பொருள் நாயனார் அரசராக இருந்தவர். அவர் அரசனாக இருந்தபோது அவருடைய பக்கத்து நாட்டில் ஒரு அரசன் இருந்தான். அவன் மெய்ப்பொருளை எவ்வாறாவது கொன்று அவருடைய நாட்டை அபகரித்து விட வேண்டும், அதை தன் நாட்டோடு இணைத்து ஆட்சியாள வேண்டும் என்று நினைத்தான். அதன் பொருட்டு நாயனார் எதிர்பார்க்காத நேரத்தில் பெரும் படைகளை திரட்டி வந்து நாயனாரோடு போர் புரிந்தான். நாயனாரும் தான் பெரும் படைகளை திரட்டி இரண்டு படைகளும் மோதிக்கொள்ள செய்தார்கள். ஆக நாயனாரும் பக்கத்து நாட்டு மன்னனும் மோதிக்கொண்டார்கள். இறுதியாக மெய்ப்பொருள் நாயனார் படையை ஜெயித்தது. மெய்ப்பொருள் நாயனாரை ஜெயித்தார்கள். பக்கத்து நாட்டு படைவீரர்கள் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இப்படி பல நாட்களாக நடந்தது. அவன் போர் புரிவ வருவதும் இவன் எதிர்த்து தாக்குவதும் அவ அவன் ஓடிக்கொண்டிருப்பதும் இப்படியாக பல நாட்களாக நடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் இவ்வாறு இவரை ஜெயிக்க முடியாது, அதாவது இவரை போர் புரிந்து இவரை ஜெயிக்க முடியாது, வேறாவது தந்திரத்தை கடைபிடித்து அதன் மூலம்தான் இவரை ஜெயிக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தான். அதனால் சிவனடியார்கள் வேடத்தை தரித்து கொண்டான். அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். வந்தவுடன் இவர் அந்த அடியாரை பார்த்து, இவர் நாமோ சாதாரண சிவபக்தர், இவர் நம்மை தேடி வந்திருக்கிறாரே, என்ன காரணமாக இருக்கும் என்று அவரை எதிர்கொண்டு ஓடோடி அழைத்தார். அப்பொழுது அவர், நான் தாங்கள் சிறப்பாக ஆட்சி செய்வதாக வெளியே மக்கள் பேசிக்கொள்கிறார்கள், ஆகவே தங்களை நேரில் காண வந்திருக்கிறேன். சரி, எனக்கு என்னிடம் வந்து ஏதாவது உதவி எதிர்பார்க்கிறீர்களா என்று கேட்டார். அப்படி எதுவும் உதவி தேவையில்லை, தங்களை பார்த்துவிட்டு போகத்தான் வந்தேன். சரி, உங்களிடம் என்னிடம் நீங்கள் உதவி எதிர்பார்க்கவில்லை, பரவாயில்லை, ஆனால் உங்களிடமிருந்து நான் உதவி எதிர்பார்க்கிறேன், என்ன சொல்லுங்கள், உடனே செய்கிறேன் என்றார். அப்பொழுது அவர், எனக்கு சிவ ஞானத்தையும் சிவன் மந்திரங்களையும் எனக்கு போதிக்க வேண்டும், அதை போதிப்பீர்களா என்று கேட்டார். அதற்கென்ன, போதித்தால் போகிறது, ஆனால் ஒரு நிபந்தனை, தாங்கள் என்னிடம் பாடம் கற்றால் நீங்கள் ஒரு மாணவனாகிறீர்கள், நான் உங்களுக்கு பாடம் போதித்தால் ஆசிரியர் ஆகிறேன். ஆகவே எனக்கு ஆசிரியருக்கு உண்டான மரியாதையை கொடுக்க வேண்டும். நீங்கள் மாணவனாக இருந்து தரையிலே அமர்ந்து கைகூப்பி என்னை வணங்கி தலை கவிழ்ந்து கண்ணை மூடி நான் சொல்லும் மந்திரங்களாக பக்தி பரவசத்தோடு கேட்க வேண்டும். இதற்கு சம்மதமானால் நான் செய்கிறேன். அதற்கென்ன செய்துவிட்டால் போகிறதே என்று சொல்லி அவரை உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர வைத்தான். இவன் தரையிலே முட்டியிட்டு மண்டியிட்டு கைகூப்பி கண்களை மூடிக்கொண்டு அவரை வணங்கி நின்றவாறு அவன் அந்த மந்திரங்களை கேட்டுக்கொண்டிருந்தான். அப்பொழுது மெய்ப்பொருள் நாயனாரை யாரோ தூரத்திலிருந்து கூப்பிடுவது போல் இருந்தது. இந்த வந்த மன்னன் இவன் இந்த சமயம்தான் இவன் கொல்வதற்கு சரியான இடம் என்று தன் மடியிலே மறைத்து என்ற வாளை எடுத்து அந்த சிவனடியார் அந்த சிவன் மெய்ப்பொருளான் நாயனாரை தன் வாளால் வெட்டத் துணிந்தான். அப்பொழுது சற்றும் எதிர்பார்க்காமல் கண்ணை திறக்க வேண்டிய சூழ்நிலை இந்த அடியாருக்கு ஏற்பட்டது. உடனே அவர், என்ன ஆசிரியரே, நீங்கள் என்னை வெட்ட வந்து விட்டீர்கள். ஒரு ஆசிரியர் செய்யக்கூடிய செயலா? நான் மாணவன் மாணவனாக இருந்தேன், நீங்கள் ஆசிரியர் ஆசிரியர் அல்லவா இருக்க வேண்டும். இது நல்ல செயலா? சரி, இருந்துவிட்டு போகட்டும், நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும் என்று சொல்லி அவரை பத்திரமாக அவருடைய நாட்டுக்கு சில ஆட்கள் துணையுடன் பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அவர் அந்த நிலத்தில் நினைத்திருந்தால் அவனை அந்த இடத்திலேயே கொன்று கூறு போட்டிருக்கலாம். ஆனால் சிவ பக்தர்கள் சிவ வேடம் அணிந்திருந்தாலும் சரி, அவை உண்மையான சிவ சின்னங்களை அணிந்திருந்தாலும் அவர்களை ஒன்றும் செய்யக்கூடாது. அவர்கள் எவ்வளவு கொடுமையாக இருந்தவர்கள் கொடுமையானவர்களாக இருந்தாலும் அவளை ஒன்றும் செய்யக்கூடாது என்று உயர்ந்த எண்ணம் கொண்டதனால் அவரை ஒன்றும் செய்யாமல் சில ஆட்கள் துணையுடன் பத்திரமாக அவர் நாட்டுக்கு கொண்டு சென்று விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார். இந்த சிவனுடையாருடைய செயலையும் இந்த மன்னனுடைய செயலும் சீர்தூக்கி பார்க்கும்போது இப்படியெல்லாம் பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெள்ள தெளிவாக புரிகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நாயனார் வரலாற்றை பற்றி நாளை பார்ப்போம்.